இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, பதினெட்டாம் படி கருப்பு என பல பெயர்களில் மக்களால் அழைக்கப்படும் கருப்பசாமி தமிழகத்தின் மிக முக்கிய காவல் தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் மதுரை மக்களுக்கு வைபோகமாகவே இருக்க காரணம் கள்ளழகர் வைகை ஆத்தில் இறங்கக்கூடிய அந்த தருணம்தான். அழகர் சாமிக்கே காவல் தெய்வமாக இருக்கும் பதினெட்டாம் படி கருப்பை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இவருக்கு தமிழகத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக கிராமப்புறங்களில் அதிக அளவில் கோவில்களும் அதன் மூலம் பக்தர்களும் அதிகம் உள்ளனர். பல ஊர்களில் காவல் தெய்வமாக இருக்கும் கருப்பசாமியே பெண் தெய்வங்களுடைய கோயில்களில் காவல் தெய்வமாக கருப்பண்ணசாமி இருக்கிறார். அவருக்கென தனி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கும். காக்கும் தெய்வமான கருப்பசாமியின் தாயகம் கேரளா தான். அங்கிருந்து கருப்பசாமி தமிழகம் வர காரணமானது மதுரை தான். அதனால் தான் மற்ற மாவட்டங்களை விட மதுரை மாவட்டத்தில் கருப்பசாமிக்கு அதிகமான கோவில்கள் உள்ளன. கேரள தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த அரசன் ஒருவன் பல ஆலயங்களுக்கு சென்று தெய்வங்களை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். அப்போது ஒரு முறை பாண்டிய நாட்டில் உள்ள திருமாலிஞ்சிறு சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவிலில் வந்து அழகே உருவமான கள்ளழகரை தரிசித்தான். அழகரின் அழகை கண்டு மயங்கிய அரசன் அதை உருவேற்றி தம் தேசமான கேரளாவிற்கு கொண்டு செல்ல திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் தேர்ச்சி பெற்ற மந்திரவாதிகளிடம் தன் ஆசையை கூறினான். 18 கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அழகரை கேரளம் கொண்டு வரும்படி கட்டளையிட்டான் அரசன். மந்திரவாதிகளும் அரசனின் கட்டளையை ஏற்றுக்கொண்டனர். மந்திரவாதிகள் தங்களுக்கு காவல் தெய்வமாக ஒரு தெய்வம் வேண்டும் எனவும் அரசனிடம் கேட்டனர். மந்திரவாதிகளின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அரசன் மலையாள தேசத்தின் காவல் தெய்வமாக இருக்கும் கருப்பண்ணசாமியை வேண்டிக் கொண்டார். 18 மந்திரவாதிகளும் மதுரையை நோக்கி புறப்பட்டனர். காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர் மலையை நோக்கி புறப்பட்டு அனைவரும் அழகர் மலையை அடைந்தனர். மந்திரவாதிகள் தாங்கள் மற்றவர் யார் கண்களுக்கும் தெரியாதவாறு இருக்க தங்கள் கண்களுக்கு கீழே அஞ்சனம் என்னும் மாயை மையை பூசிக்கொண்டார்கள். அழகரை பார்த்ததுமே அனைத்து மந்திரவாதிகளும் அழகரின் அழகில் மயங்கி இருந்தனர். ஆனாலும் அரசர் இட்ட கட்டளைக்காக அழகரின் சக்தியை அவர்களுக்குள் ஆவாகனம் செய்து கொண்டு இருந்தார்கள். ஒரு நாள் இரு நாள் இல்லாமல் பல நாட்கள் அழகர் கோவிலின் கருவறைக்குள் இருந்து கொண்டே அழகரின் சக்தியை அவர்கள் ஆவாகனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால் ஒரு சில நாட்களில் அழகரின் சக்தி குறைந்து கொண்டே வந்தது. அழகரின் முகமும் வாடத் தொடங்கியது. இதை கவனித்த பட்டர் மனதுக்குள்ளேயே, அழகா, ஏன் உங்களுடைய முகம் இப்படி வாடி இருக்கிறது என்று இறைவனிடம் கேட்டார். அன்றிரவே பெருமாள் பட்டரின் கனவில் வந்து கோவில் கருவறைக்குள் மந்திரவாதிகள் யார் கண்களுக்கும் தெரியாமல் என் சக்தியை அவர்களுக்குள் ஆவாகனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பின் என் சக்தியையும் என் பொற்சிலையையும் அவர்கள் கேரளம் கொண்டு செல்லவும் என்று பட்டருக்கு உணர்த்தினார் பெருமாள். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தார் பட்டர். இதற்கு தீர்வும் கூறினார் பெருமாள். கண்களில் கண்ணீர் வர வைக்கும் தூபம் போடு என்று கூறி மறைந்தார் பெருமாள். மறுநாள் காலையில் எப்பொழுதும் போடப்படும் சாம்பிராணி தூபம் போட்டுவிட்டு கண்களுக்கு கீழ் அஞ்சனம் என்னும் மையை பூசி மறைந்திருக்கும் மந்திரவாதிகளின் மையை அழிப்பதற்காக சில மூலிகைகள் கலந்த சாம்பிராணியும் போடப்பட்டது. இதனால் அங்கு மறைந்திருந்த மந்திரவாதிகளின் கண்களில் இருந்து கண்ணீர் கசிய, அதனால் அவர்கள் கண்களுக்கு கீழே பூசியிருந்த மை அலைய ஆரம்பித்தது. மை கலைய ஆரம்பித்த உடனேயே மந்திரவாதிகளின் ரூபமும் வெளிப்பட ஆரம்பித்தது. அப்பொழுது பட்டர்களும் கோவில் நிர்வாகமும் பக்தர்களும் ஊர் மக்களும் அவர்களை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அழகர் கோவிலின் கருவறைக்குள் மறைந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வியும் எழுப்பினர். மந்திரவாதிகள் தாங்கள் வந்த நோக்கத்தையும் அரசரின் ஆசையையும் கூறினர். ஆனால் இங்கு வந்து அழகரின் அழகில் மயங்கி அழகர் கோவிலிலேயே இருப்பதற்கு ஆசையாக இருக்கிறது என்று கூறினர் மந்திரவாதிகள். அதனால் அந்த 18 மந்திரவாதிகளும் அழகரை நினைத்து ஜீவசமாதி அடைந்து 18 படிகளாக ஆயினர். கோவிலுக்குள் சென்ற மந்திரவாதிகள் வெளியே வரவே இல்லையே என்று அவர்களை காண கோவிலின் உள்ளே வந்தார் கருப்பசாமி. அப்போது அழகே உருவமான அழகரை கண்டு கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தார் 18ஆம் படி கருப்பு. தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வமான கருப்பசாமிக்கு காட்சி தந்து என்னையும் மலையையும் காவல் புரிந்து வருவாய் என வரம் தந்து அருள் புரிந்தார் கள்ளழகரான சுந்தரராஜ பெருமாள். அன்று முதல் காவல் தெய்வமான கருப்பசாமி இம்மலையில் தங்கியிருந்து அழகரையும் மலையையும் இன்று வரை காத்து வருகிறார். 18 பேருடன் வந்து தெய்வமாதலால் 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாக காட்சி தருகிறார் 18ஆம் படி கருப்பு. திருமாலுக்கு சூட்டிய மாலையையும் திருமாலின் அர்த்த ஜாம பூஜையில் வைத்த பிரசாதங்களையும் தனக்கு படைக்குமாறு வேண்டிக் கொண்டார் கருப்பசாமி. அன்று முதல் அழகருக்கு சூட்டப்படும் மாலையும் அழகருக்கு அர்த்தஜாம பூஜையில் வைக்கப்படும் பிரசாதங்களையும் 18ஆம் படி கருப்பசாமிக்கு படைக்கப்படுகிறது. 18ஆம் படி கருப்பசாமிக்கு சிலையோ சன்னதியோ கிடையாது. பூட்டப்பட்ட பெரிய கதவிற்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறுகிறது. அங்குதான் மாலையும் அணிவித்து தீபாராதனையும் காட்டி வணங்குவார்கள். பூட்டப்பட்ட அறைக்குள் 18 படிகளும் பெரியதும் சிறியதுமாக ஏராளமான அரிவாள், வேல்கள், ஈட்டி போன்ற ஆயுதங்கள் மட்டுமே வைக்கப்பட்டுள்ளன. சித்திரை திருவிழாவிற்காக அழகர் மதுரைக்கு புறப்படும் போதும் மதுரையில் இருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு பட்டியல் 18ஆம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டப்படுகிறது.
அழகர் கோவிலின் ராஜகோபுர வாசலில்தான் 18ஆம் படி கருப்பசாமிக்கு சன்னதி அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த இடத்தில் 18 மந்திரவாதிகளும் ஜீவசமாதி அடைந்த இடம் என்பதால் தெய்வங்கள் வந்து செல்ல அதற்கு பதிலாக கோட்டை சுவரின் ஒரு பகுதி உடைக்கப்பட்டு கோவிலுக்குள் செல்வதற்காக வழி அமைக்கப்பட்டது. ராஜகோபுர வாசல் மூடவும் பட்டது. வருடத்தின் அனைத்து நாட்களிலும் பூட்டப்பட்டிருக்கும் கருப்பசாமி சன்னதியின் கதவு ஆடி மாதம் பௌர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது. கோவிலின் ராஜகோபுர கதவில் கருப்பசாமி குடியிருப்பதால் இது தனி சன்னதியாக மாற்றப்பட்டு உள்ளது. அதனால் பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த ராஜகோபுர வாசலின் வழியாக பிரம்மோற்சவத்தின் போது மட்டும் வந்து செல்லும் நிகழ்வு நடத்தப்படுகிறது. கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றன. இன்னும் 18ஆம் படி கருப்பசாமி முன்பு பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உண்மை உங்கள் பக்கம் இருக்க வேண்டும். அப்பொழுது கருப்பசாமி உங்களுக்கு துணையாக நிற்பார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்ச கருப்பசாமி கதையை பத்தி நான் இந்த வீடியோல பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் தெரியும், இதுல சொல்லப்படாத விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் மூலியமா எனக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்ததற்கு மிக மிக நன்றி.